முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி, இந்த இயக்கம் இன்னும் நூறாண்டு காலம் ஆட்சி கட்டிலே இருக்கும் என்று சட்டமன்றத்திலே சூளுரையேற்ற மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய எண்ணங்கள் நிறைவேற வேண்டும். அதே போல நம்மளுடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய எண்ணம், மக்களினுடைய எண்ணம், அதன் பிரதிபலிப்பாக இரண்டு தினங்களுக்கு முன்பாக முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற உறுப்பினருமான முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய திரு கே எஸ் Sengottaiyan அவர்கள் இந்த இயக்கத்திற்காக தனது குரலை வெளிப்படுத்தியிருந்தார். அதன் காரணமாக நேற்றைய தினம் அவர் அந்த கழக பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டதன் காரணமாக இன்றைய தினம் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய கோபி கோபி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அனைத்து பொறுப்பாளர்களும் தங்களுடைய ராஜினாமாவை இங்கே வந்து வழங்கி இருக்கிறார்கள். அந்த நிகழ்வாக இன்றைய தினம் இங்கே கட்சி அலுவலகத்திலே இன்று நடைபெற்றது. ஆகவே எல்லாருக்கும் ஒரே நோக்கம், திமுக என்பது தீய சக்தி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், புரட்சி தலைவி அம்மா அவர்களாகட்டும், இரு அவர்கள் இருக்கும் வரை திமுகவை அவர்கள் ஆட்சி கட்டிலே இருப்பது உங்களுக்கே தெரியும். அவ்வளவு ஒரு கடுமையான சூழ்நிலையிலும் கூட நாம் எவ்வளவோ கஷ்டங்களை எல்லாம் சந்தித்த பின்பும் கூட இன்றைய தினம் மக்கள் நன்றாக இருக்கிறார்கள். அவர்கள் எண்ணம் நிறைவேற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில அமைந்தால்தான் எல்லோருக்கும் மரியாதை, மக்களுக்கும் எல்லா திட்டங்களும் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக என்ன நினைத்தார்களோ அந்த திட்டங்களை எல்லாம் நாம் நிறைவேற்றி தர வாய்ப்பாக அமையும். ஆகவே நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த இயக்கத்திற்காக பாடுபடுவோம். அது ஒன்றே நமது லட்சியம். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் அவர்களுடைய காலடியிலே சமர்ப்பிப்போம் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதுவரைக்கும் எத்தனை பேர் ராஜினாமா செஞ்சிருக்காங்க? இது வரைக்கும் எத்தனை பேர்?
தொடர்ச்சியை கொடுத்துட்டே இருக்காங்க. அதுக்கு என்னங்கிறது இப்ப ஒன்னும் வந்து
ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட பகுதியில பேர் சொல்ல முடியுங்களா? இந்த பேரூராட்சி தலைவர்கள், நிர்வாகிகள் பண்ணி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி எந்தெந்த ஊரு?
இப்ப எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா அது பார்த்தாதான் தெரியுங்க. எல்லாம் நீங்க ப நேற்று பாத்தீங்கன்னா நம்பியூர்ல கொடுத்தாங்க நைட்டுங்க. இன்னைக்கு வந்து பேரூராட்சியில இருக்கிறவங்க, கோபி வந்து கிழக்கு மேற்குங்க, நகரம், எல்லா பகுதியில இருந்துமே இன்னைக்கு வந்து கோபியில இருக்கவங்க எல்லாருமே கொடுத்துருக்காங்க. என்னங்க?
தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
ஆமாங்க, இது தொடர்ச்சியா கொடுத்துட்டே தான் இருக்காங்க. இது நேத்து நம்பியூர்ல நடந்துச்சு, இன்னைக்கு
இன்னைக்கு மொத்தமா ஆயிரக்கணக்கான.
நேத்து நம்பியூர்ல மட்டும் ரெண்டாயிரம் பேர் கொடுத்துருக்காங்க.
கூட்டத்துல கட்டாயப்படுத்தி எங்களை வந்து ராஜினாமா பண்ண வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலசலப்பு இருந்தது. அங்கிருந்து ஒரு கவுன்சிலர் வந்து அந்த கூட்டத்துல எழுந்து குரல் கொடுத்தாரு. இங்க வந்து இப்ப நடக்கிறத வந்து தன்னெழுச்சியா நடக்குதா அல்லது வந்து நீங்க வந்து அவங்களை புஷ் பண்ணி அவங்க கிட்ட ராஜினாமா கடிதம் வாங்குறீங்களா?
இல்ல, அவங்களே தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்திருந்தாங்க, எல்லாம் வாங்கி இப்ப நகரம்னா நகரம் எல்லாம் சேர்ந்து அவங்க ஒன்னா வச்சு அவங்க எல்லாம் கூட நின்னுதான் கொடுத்தாங்க.
இல்ல, நீங்க பதவி வகிக்கிற மாவட்ட மகளிர் அணி பதவியை ராஜினாமா பண்ணிட்டீங்களா?
இல்ல அது வந்து
நீங்க கையில போட்டு கொடுத்தீங்களா?
இல்ல நான் வந்து கையெழுத்து போட்டு என்ன கொடு கொடுக்கலைங்க.
நீங்க நீங்க கையெழுத்து போட்டு ஆனா அந்த கூட்டத்துல வந்து எல்லாத்துக்கிட்டையும் மனு வாங்குறதே நீங்க தான்.
ஆமாங்க.
ஆனா நீங்க உங்களுடைய பதவியை வந்து இது வரைக்கும் ராஜினாமா பண்ணவே இல்லை.
இல்ல நான் எதுக்கு தயாருங்க, நான் எதுக்கு தயார்.
தயாருன்னு தான் சொல்றீங்க, ஆனா ராஜினாமா பண்ணல.
ஆமா. இல்ல நான் இனி இப்பதான் நான் நடந்துட்டு இருக்குதுங்க.
அதனால எங்கிட்ட கொடுக்குறாங்க
நீங்க வந்து தொண்டர்கள் கிட்ட நீங்க வந்து தொண்டர்கள் கிட்ட
ஏன்னா நான் நான் வந்து
பொறுப்புல இருக்கிறனால எங்க
தொடர்ச்சியா மனு
இல்ல நான்
கொடுக்குறாங்க.
வாங்குறீங்க.
நான் பொறுப்புல இருக்கிறேன்.
உங்களுடைய வந்து ராஜினாமாவே இது வரைக்கும் பண்ணல.
இல்ல நான் வந்து இப்ப பொறுப்புல இருக்கிறேன், நானே நான் வாங்கிக்க முடியாதுங்க. நான் வந்து மத்தவங்க கிட்ட தானே நான் கொடுக்க முடியும் என்னோட கடிதத்தை.
நீங்க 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 ராஜினாமா பண்ணாதான் இருக்கீங்களா?
ஆமாங்க,
இப்ப ராஜினாமா பண்றீங்க, நீங்களும் உங்களுடைய பதவியை ராஜினாமா பண்றீங்க.
ராஜினாமா பண்றேன்.
தமிழ்நாடு முழுசும் பண்றாங்களா இந்த மாதிரி?
ஏன் போக போக தானே தெரியுங்க. இப்ப நான் நேத்து ஆரம்பிச்சாங்க நம்பியூர்ல, இன்னைக்கு கோபியில நடந்துட்டு இருக்குது. இனி இப்படியே தொடர்ச்சியா அவங்கவுங்க என்னென்ன செய்யறாங்கன்னு இனி போக போக தானே தெரியுங்க.
தமிழ்நாடு முழுசும் பண்றாங்களாங்கிறது தான் கேள்வி.
வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க. ஏன்னா நிறைய பேர் தொலைபேசியில சொல்றாங்க, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்ப இவரை அமைச்சர் சந்திக்க வராங்க இல்லையா, அவங்க எல்லாம் ராஜினாமா கடிதம் கொடுத்து தயாராகி வராங்க. அது அதனுடைய தாக்கம் என்னவா இருக்கு அதை பத்தி?
அவங்க வந்து அவங்க சொல்லும் போது நாங்களும் வந்து இப்ப இங்கெல்லாம் நல்லா எழுச்சியா இவ்வளவு பேர் ராஜினாமா பண்றாங்க, நாங்களும் செய்ய செய்யறோம் எங்கெங்க அங்க பகுதியில அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அது போக போக தான் தெரியும் நம்மளுக்கு. சரி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.